இது என்னன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் மிளகாத்தூள் அரைச்சிருந்தேங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. ஸோ இதை எப்படி அரைச்சேன் அப்படின்றத தான் ஷேர் பண்ணலான்ட்டு. வெயில் காலம் வந்தாச்சு இல்லைங்களா? இப்போ நல்லா வந்து மிளகாலாம் காய வச்சு நம்ம அரைச்சி வச்சிடலாம். அது மட்டும் இல்லாத இப்போ கொஞ்சம் மிளகா வந்து கம்மியாக இருக்குது. அதனால் இப்போயே வாங்கி நம்ம இந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட உங்களுக்கு தொந்தரவே இருக்காது. நான் இது கொஞ்சமாக தான் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி கூட போட்டு அரைச்சிக்கலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றதையும் காமிச்சிடுறேன். இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு தேவையானப்போ எப் இந்த மாதிரி பெரிய பாக்ஸில் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் எடுத்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகா வந்து மூணு ரகத்தில் வாங்கியிருந்தேங்க. மூணு வித்தியாசமான மிளகா வாங்கியிருந்தேன். மூணுமே வந்து கால் கேஜி அளவுக்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ எப்பயோ நான் வந்து ஒரு மூணாவது டைம் இந்த மாதிரி அரைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மிளகா மூணுமே காய வச்சுட்டு எடுத்துடலான்ட்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா தனியா. தனியா ஒரு கிலோனா அரை கிலோ அளவுக்கு மிளகா அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து இந்த மூணுமே கால் கால் கிலோ எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிலோ அளவுக்கு தனியாக எடுத்திங்கன்னா கூட ஓகே தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே எடுத்துட்டு கூடவே கருவேப்பிலையும் காய வச்சுருக்கேன். வெயிலில் கொஞ்சமாக காய வச்சுக்கோங்க. இப்போ வெயில் காலன்றதுனால நல்லாவே காய வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்க மிளகாலாம் ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. ஒரு சில மிளகாலாம் பார்த்தீங்கன்னா வெளுத்தாப்பில் இருக்கும் பாருங்கள். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக் பிளாக்காக இருந்தது. அந்த மாதிரி பூச்சி அடித்த மாதிரி இருக்க மிளகாலாம் தயவு செஞ்சு எடுத்துட்டு அப்புறமா அரைக்க கொடுங்க. இந்த மாதிரி நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா கேன்சர்லாம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனால் மிளகாவை பார்த்து இந்த மாதிரி எடுத்துட்ட பிறகு நீங்கள் வந்து அரைக்க கொடுக்கலாம். காஷ்மீரி மிளகாவையும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. மூணு ரகம் மிளகாவையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வெயில் வரலன்னா, நான் வந்து பெங்களூரில் இருக்கிறதுனால வெயில் அந்தளவுக்கு இல்லாததுனால ஒரு டைம் வந்து வறுத்துக்குவேன். இப்போ தனியாவையும் ஒரு டைம் வறுத்துட்டேன். தனியாவை வறுத்து எடுத்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிங்க. இந்த மணம் உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாத எனக்கு இங்கே வெயில் அந்த அளவுக்கு இல்லாததுனால தான் வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுக்கலா வறுக்காத வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா கூட போதுமானது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாவையும் காம்பு இல்லாததாங்க வறுத்துக்க போகிறோம். ஸோ அதையும் வந்து நம்ம மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாங்கிபாத் மசாலா மாதிரியே இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்டை போட்டுப்பாங்க, லவங்கம் ரெண்டு மூணு போட்டுட்டு ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு அரைப்பாங்க. அது பார்த்திங்கன்னா வாங்கிபாத் மசாலா மாதிரியே இருக்கும். அது வேறு ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரை ஐட்டம்க்கெலாம் போடலாம். அதாவது பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை பண்ணும் போதெல்லாம் அதை போட்டிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். அந்த மாதிரி கூட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ மூணு மிளகாவையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி வாணலில் ஃப்ரை பண்ணிக்கிறேன்.
இது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இரும்பு கடாயில் தாங்க ஃப்ரை பண்ணுறேன். ஸோ அடி கனமான பாத்திரத்தில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. மிளகாவை ஃப்ரை பண்ணும்போது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கருக விட்டுட்டிங்கன்னா கருகுன ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் கலர் மாற ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து மிளகாத்தூளும் கலர் வேறு மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க போதும். உங்களுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க மிளகாவோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பில் கொஞ்சம் பாதி அளவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் தோரம் பருப்பும் ஆட் பண்ணுவாங்க, அதுவும் நல்ல மணமாக இருக்கும். பெருங்காயம். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கோபிச்செட்டிப்பாளையம் அந்த மாதிரி இருக்க ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அவங்கெல்லாம் உளுந்தெல்லாம் ஆட் பண்ணுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அரிசி உளுந்து இதெல்லாம் கூட ஆட் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை. அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் லைட்டாக தாங்க ஃப்ரை பண்ணணும். இப்போ ஆஃப் பண்ணிட்ட பிறகு இந்த கடாயிலே இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்ட பிறகு நீங்கள் இந்த கடாய் சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் சால்ட்டும் போட்டுக்கோங்க கூட. அப்புறம் பார்த்தீங்கன்னா சால்ட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் கெடாது, அந்த மிளகாத்தூள் பூச்செல்லாம் பிடிக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகும் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு சின்ன கப் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது கொஞ்சமாக ஆறின பிறகு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு அரைக்க கொடுத்து விட்டுடலாம். நான் வெளியே தான் அரைக்க கொடுத்து விட்டுருந்தேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதை பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்து விடாதீங்க, ஏன்னா இந்த ஹீட்டை தாங்காது. அரைச்சிட்ட பிறகு நான் காஷ்மீரி மிளகாவும் போட்டதுனால நல்லா கொஞ்சம் கலர் வந்திருந்தது. கார மிளகா மூணு மிளகாவும் போட்டிருந்தேன், நார்மலான மிளகாவுன்னும் போது இந்த அளவுக்கு வந்திருந்ததுங்க. ஒரு கிலோக்கு மேலேயே தான் இருந்தது. இது எல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு six to five five to six month வரைக்கும் உங்களுக்கு கவலையே இல்லை. இதில் ஒன்று மறந்துட்டேன், மஞ்சத்தூள் வந்து நீங்கள் மஞ்சள் அப்படியே போட்டு கூட கொஞ்சம் அரைச்சிக்கலாம். என்கிட்ட மஞ்சள் இல்லாததுனால நான் போடலை. மஞ்சத்தூள் பேக்கெட் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எப்போ தேவைப்படுதோ அந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாம்பாருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் இந்த மாதிரிக்கெல்லாம் இந்த மாதிரி மிளகாத்தூள் சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள்.